நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள் இப்போ நம்ம ராசிக்கு என்ன பார்க்க இந்த இருபத்தி அஞ்சு இவர்களுக்கு நல் பலன்களை தரப்போகிறார் அப்படின்னு இப்போ மேஷ ராசிக்கு பார்த்திங்கன்னா கும்பத்திலிருந்து சனீஸ்வர பகவான் எங்க வரார் மீனத்துக்கு வரப்போகிறார் அப்ப விரைய அவர் ஆரம்பிக்கிறார் விரய பன்னெண்டாம் இடத்துல ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல அவர் வருகிறார் இப்போ குருவும் இருக்கிறார் அப்போ ஐந்தாம் மாதம் மே மாதம் வரைக்கும் குரு பகவான் எங்கே இருக்கார் ரிஷபத்தில் இருக்கார் ஐந்தாம் மாதத்திற்கு இந்த மே மாதம் அவர் குரு பகவான் எங்கே போகிறார் மிதனத்துக்கு போகிறார் அப்போ அவர் குரு பகவானுடைய பலன்களையும் பார்க்க வேண்டியதாக இருக்குது இந்த ஒரு வருடம் அப்போ இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா ராசிக்கு துலாம் ராசியும் பார்வை செய்கிறார் ஏழாம் இடம் ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தையும் தனுசையும் பார்வை இருக்கும் அப்போ ஒன்பதாம் இடமாக பதினோராம் இடம் கும்பத்தையும் பார்வை செய்கிறார் குரு பகவான் அப்போ இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்படி இந்த வருஷம் இருக்க போகுது அப்படின்னம்னா குரு த பார்த்திங்கன்னா மிதுனத்துக்கு மாறுகிற இப்போ ரிஷிபம் வரைக்கும் இருந்துட்டு இருக்கார் அப்போ இது வரைக்கும் நல்லா தான் இருந்திருக்கும் நீங்கள் ஏழரை சனியில் இப்போ அடியெடுத்து வைக்கிறீங்க வாழ்த்துக்கள் காப்பாய் பயப்பட ஐயோ ஏழரை சனி நமக்கு வருக்குது அப்படின்ற ஒரு பயம் தாக்கம் வேண்டாம் பொதுவாக சனீஸ்வர பகவான் பார்த்திங்கன்னா நல்ல விஷயங்களை நிறைய பேருக்கு கொடுப்பார் ஒரு குழந்தை பிறக்கட்டும் ஏழரை சனி காலத்தில் தான் சுப விஷயங்களுக்கு பலத்தை தரும் அதை நல்லா புரிஞ்சுக்கணும் என்ன செய்யும் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த ஏழரை வருஷம் ஏழரை சனி அஷ்டம சனி அர்த்தாஷ்டம சனி கண்டக சனி இந்த கால பார்த்திங்கன்னா வீடு கட்டி வீடு கட்டுவார் திருமணத்திற்குரிய யோகம் தொழில் வித்தைகளை கற்றுக் கொடுப்பார்கள் நிறையா பேர் பார்த்திங்கன்னா எதுவுமே எந்த தொழிலுமே அமையாமல் இருக்கும் புதுசாக ஒரு தொழிலை ஏற்ற அவர் வந்து கற்றுக் கொடுப்பார் சுப விரயங்கள் குழந்தை இல்லாத தம்பதிற்கு இந்த காலகட்டங்களில் தான் சுப காரியங்களுக்கு பலத்தை தருவார் யாருக்கு பாதகமாக தருவார் அப்படின்னு பொழுது அது தனியாக அவர்களுடைய சுய ஜாதகமும் இருக்குது அதை பார்த்துக்கணும் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இந்த மேஷராசிக்காரர்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல விரயச்சனியாக இருக்கும்போது சுப விரயமாக தான் இருக்கும் பயப்பட வேண்டாம் ஏழரை காலமாச்சு காலமாச்சே எதை நடக்க போது அப்படிலாம் ஒன்றும் இல்லை பயப்பட வேண்டிய அவசியமும் இவர்களுக்கு இல்லை காரணம் என்ன அப்படின்னம்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தையும் பார்வை செய்வார் குரு பகவான் அது ஒரு சுப பார்வையாக தான் இருக்கும் பயப்பட வேண்டாம் அப்போ வந்து மனைவி வழியில் இவர்களுக்கு நல்ல காலம் பிறக்க போதுன்னு தான் எடுத்துக்கணும் யார் வழியில் மேஷ ராசிக்காரர்கள் உங்கள் குடும்பத்தை மட்டும் நீங்கள் பாருங்க உங்களுடைய மனைவி மக்களை மட்டும் பாருங்கள் தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம் ஒரு வேலை செய்கிறீங்கன்னா ஒன்றுக்கு ஆயிரம் முறை யோசித்து செய்யுங்க மாணவர்கள் பார்த்தீங்கன்னா படிப்பில் வந்து பார்த்திங்கன்னா திறம்பட என்னென்ன குரு நல்ல நிலையில் இருக்கும்போது ஏழாம் இடத்தையும் பார்க்கிறார் தனுசையும் பார்க்கிறார் கும்பத்தையும் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு பார்வை செய்யும்போது மாணவர்களுக்கு படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை படிப்பெல்லாம் எந்த டிஸ்டமும் பண்ண மாட்டார் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள் கூடா நட்பு கேடு தரும் தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம் கூடா நட்பு கேடு தரும் நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த இந்த காலகட்டங்களில் தான் சனீஸ்வர பகவன் பன்னெண்டாம் இடத்துக்கு வருகை செய்யும்போது தான் தேவையில்லாத சிக்கலில் போய் மாட்டிக்கிறது கூட கேடு தருன்னு சொல்கிற காரணமே அதுதான் உங்கள் வேலையை பாருங்கள் திருமணம் ஆன தம்பதிகளாக உங்கள் மனைவி உங்களுடைய பிள்ளைகள் இதங்க பரிகாரம் அதே போல் மாணவர்களாக உங்கள் படிப்பை பாருங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள் உத்தியோகர்கள் உங்கள் வேலைக்கு போங்க வாங்க உங்களுக்கு உரிய பொறுப்புகளை நீங்கள் திறம்பட செய்தாலே போதும் அதை செய்கிறேன் இந்த கூட்டு சேர்க்கை கூட்டுக்கர்மான பாருங்கள் சஞ்சித கர்மா பிராப்த கர்மா அகாமிய கர்மா இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மேஷ கூட்டு கர்மா கூட்டுக்கரமாக நானும் இது வரைக்கும் தனிப்பட்ட முறையில் அவர் தொழில லாபமா நஷ்டமாக ஊற்றிட்டு இருப்பார் புதுசாக ஒருத்தன் வருவான் இதை விட இது பெட்டராக இருக்குமே ஏன் இதில் சேரலாமான்னு அவர் வந்து ஒர்க்கிங் பார்ட்னராக இருப்பார் இவர் தான் முதல் போடணும் புரிஞ்சுக்கணும் அவர் வந்து ஒர்க்கிங் பார்ட்னராக இருப்பார் முதல் போடக்கூடிய அவசியம் யார் வரும் இந்த ராசிக்காரருக்கு வருவார் அப்போ என்ன பண்ணுவார் இவர் கடனை உடனே வாங்கி முதல் போடுவார் லாஸ் ஆகிட்டோன்னா அவரை பாதிக்காது இவரை மட்டுமே பாதிக்கும் பொறுப்பும் யார் ஆகிடுவார் இவர் ஆகிடுவார் தேவையில்லாத விஷயங்கள்லாம் கடனை வாங்கி மனை ஓடப்பா அது நகை இதெல்லாம் வச்சு தும்சமாக்கி விட்டுருவார் கடைசியில் பிரயோஜனம் வருமானம் நிச்சயமாக வராது அப்போ மேஷ ராசிக்காரர்கள் விரைய ஸ்தானத்தில் சனீஸ்வர பகவான் வர்றது மிக கவனம் செலவு தான் தொழிலில் வந்து பிரச்சனைகள் அதே போல் வந்து தொழிலாளர்கள் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை மாணவர்களுக்கு நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய அமைப்பும் உண்டு இது வரைக்கும் வேலையே கிடைக்கல அதே போல் வேலையே கிடைக்கல என்றவங்களுக்கெல்லாம் புதிய முயற்சிகளில் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நூறு சதவீதம் உண்டு நிறைய பேர் சொல்லுவாங்க அது என்னங்க இப்போ ஏழரை சனி வரபோது குருவோ பார்த்திங்கன்னா ராசிக்கு மூணாம் இடத்துல குரு வருகிறார் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் ராசிக்கு மூணாம் இடத்துல குரு வர்றார் மேற்கு அப்புறம் இப்போ ராசிக்கு ரெண்டாம் இடத்துல தானே இருக்கிறார் அதை புரிஞ்சுக்கணும் இப்போ ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இந்த அஞ்சாம் மாதம் வரைக்கும் இருப்பார் அதற்கு பிறகு மூன்றாம் இடமாக மாறுறார் மிதுனத்துக்கு அப்போ அங்கே இருந்து துலாமையும் பார்ப்பார் ஏழாம் ஐந்தாம் பார்வையாக ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் பார்வையாக அவர் எங்க பாக்கிறார் துலாமை பார்ப்பார் தனுஷை பார்ப்பார் கும்பத்தை அப்ப சுபத்துக்குரிய விஷயம் வருதா மனைவி வழியில யோகத்தை கொடுக்கும் பிள்ளைகள் வழியில யோகத்தை கொடுக்கும் அப்ப வந்து பூர்வ புண்ணியம் பூர்வீக சாரி பூர்வீக சொத்து தந்தை வழி சொத்த தாத்தா வழி சொத்தை கேட்காமலே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அதை கவனமாக சண்டை சச்சரவு இல்லாமல் வாய் வழியில் பேச்சுவார்த்தையில் முடியக்கூடிய சந்தர்ப்பங்களும் தந்துடும் இதுதான் இந்த விரையச்சனுடைய சுபத்திற்குரிய விஷயமாக இருக்கும் உங்களுடைய வேலைகளை இந்த ரெண்டரை வருஷத்தில் உங்களுக்கு அற்புதமான காலம்தான் அதே நேரத்தில் கவனம் தேவை இதில் பொறுத்த வரைக்கும் அதே போல் இந்த மேஷ ராசிக்காரர்கள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஐந்தாம் இடமா உங்களுக்கு ஐந்து ஐந்தாம் ஸ்தானமாக யார் வர்றார் அங்கே ராசிக்கு பார்த்திங்கன்னா சிம்மத்தை வருகிறார் இவர்களுக்கு பார்த்திங்கன்னா

பாளிக்கும் பாலிக்கும் குலதெய்வத்தை வழிபாடு செய்தாலே போதும் உங்களுடைய வேலைகளை மேஷ ராசிக்காரர்கள் உங்களுடைய குடும்பத்தை நீங்க பாருங்க உங்களுடைய வேலையை நீங்க பாருங்க ஆக மொத்தத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த இரண்டரை வருடமும் இந்த சனி பயிற்சியில் இவர்களுக்கு மேஷ ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் கூடிய கவனமுடைய ஒரு அற்புதமான நாள் வாழ்க வளமுடன்